வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா 666 தேவதையின் உறவு வாசிப்பு. இங்கே குரூப் 1 2 3 இருக்கிறாங்க. உங்கள் உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 666 தேவதைகள் இந்த உறவு வாசிப்பு அப்படிங்கிறதுல உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு பொதுவான வாசிப்பு, அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் 666 தேவதைகள் அவர்கள் இந்த உறவு வாசிப்புல குரூப் 1க்கு என்ன சொல்றாங்க? 666 தேவதைகள் அவர்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த உறவு வாசிப்புல என்ன சொல்றாங்க? இந்த உறவு வாசிப்புல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதுல பார்க்கலாம். 666 666. முதல் செய்தி குரூப் 1, 9 of Pentacles. ஆசைப்பட்டது போலவே உங்களுடைய வாழ்க்கை இங்க அமைய இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. 666 தேவதைகள் ஆசைப்பட்டது ஒரு வாழ்க்கை அமையிறது. அதே சமயத்துல உங்களுடைய உறவு வாழ்க்கையில ஏதேனும் குறைகள் இருக்கு அப்படின்னாலும் அதையும் நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. நீங்க அல்லது நீங்க யாரை திருமணம் செஞ்சுக்க போறீங்க, அல்லது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நபர் கூட உங்க வாழ்க்கையில ஏதேனும் குறைகள் இருந்தாலும் கூட அதை நிறைவேற்றி வைப்பாங்க. அதே சமயத்துல 9 of Pentacles அப்படிங்கிறதுக்கும் இந்த உறவு வாசிப்புல என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் அவங்க கிட்ட உங்களுடைய நபர்கிட்ட நீங்க பேச போறீங்க அப்படின்னா உங்களுடைய உள் உணர்வை எப்பொழுதுமே ஒரு வழிகாட்டியாக வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ரொம்ப அவசரமா பேசுறது, அவசர அவசரமா பேசுறது, முந்திக்கிறது, கோவப்படுறது, முன் கோவம் இது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனாலதான் ஒருவேளை அவங்க அப்படி சொல்றாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டுட்டு இது சரியா, நம்ம இந்த மாதிரி கேட்க போறோமே, நம்ம இந்த மாதிரி பேச போறோமே, இது வந்து ஒத்து வருமா, அவங்களுக்கு ஏதாவது கோவத்தை உண்டாக்கிருவோமா, அதை நம்மளையும் பாதிச்சிருமா அப்படிங்கிறத யோசிச்சு பேசுறது நல்லது. ஆனா இந்த முதல் செய்தி என்ன சொல்றாங்கன்னா, ஆசைகள் பூர்த்தி ஆகும், நீங்க நினைச்ச வாழ்க்கையை நீங்க எடுத்து நடத்துவீங்க, வாழ்க்கையில குறைபாடுகள் இருக்காது அப்படிங்கிற ஒரு செய்தி. அடுத்து 666 இல்லையா, 666 தேவதைகள் சொல்லும் இரண்டாவது செய்தி என்ன? 5 of Cups. ஏற்கனவே நீங்க வேறு ஒரு உறவுல இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த உறவு வந்து உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் பரவாயில்ல, ஏன்னா 5 of Cups அப்படிங்கிறது இழந்ததை மறுபடியும் மீட்டு மீட்டு கொண்டுட்டு வந்துடுவீங்க. நம்ம இழந்துட்டோமேன்னு நீங்க மன வருத்தம் வேண்டாம். மறுபடியும் அந்த உறவுல என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அதை நீங்க மீட்டு கொண்டு வந்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு முதல் செய்தியே என்ன சொல்றாங்கன்னா, ஆசைகள் பூர்த்தி ஆகும். ஆசைப்பட்டபடி வாழ்க்கையை அமைச்சுக்கிறது, ஆசைப்பட்டபடி ஏதேனும் குறைபாடுகள்னா அதை பூர்த்தி பண்ணிக்கிறது. ஆனா என்ன ஒரு எச்சரிக்கை செய்தின்னா, அவங்க கிட்ட ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல போறோம்னா உள்ளுணர்வை முதல்ல கேட்டுக்குங்க, அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி உரையாடுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய முன்கோபம் இருக்கு, அவசரப்பட்டு பேசுறது, அதே தான் ரொம்ப அவசரம், முன்கோபம், எல்லாத்துலயுமே முந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தி. 666, ஆஹா, 2 of Cups. 666 என்ன செய்தி சொல்றாங்கன்னா, நமக்கு வந்த முதல் செய்தியே தான் 2 of Cups. இங்க நல்லா உங்களுக்கு ஆசைப்பட்டது போல வாழ்க்கை அமைய இருக்கு. இந்த உறவு வந்து உனக்கு பிடித்தது போல உனக்கு பொருத்தமான ஒரு பொருத்தம் உனக்கு இங்க அமைய இருக்கு. இருவருமே கை தட்டுவீங்க. அதனாலதான் அந்த எச்சரிக்கை இல்லையா? அப்ப இவ்வளவு அழகா உங்களுக்கு இந்த வாழ்க்கை அமையும் பொழுது நீங்க எப்பொழுதுமே யோசிச்சு பேசுங்க. நம்ம இந்த மாதிரி கேட்க போறோமே, நம்ம இந்த மாதிரி கோவத்துல இப்படி ஒரு வார்த்தையை பேச போறோமே, இது சரியா? அது என்னையும் பாதிக்கும், அவர்களையும் பாதிக்க போகுது. அதனால அந்த உள் உணர்வு தான் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி. அப்ப ஆசைகள் பூர்த்தி ஆகுது, அவர்களும் சேர்ந்து உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றதுக்கு சேர்ந்து கை தட்டுவாங்க. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல அன்பான ஒரு உறவு தான். குறைபாடுகள் இல்லை, குறைகள் இருந்தாலும் அதையுமே பூர்த்தி பண்ணிடுவீங்க. ஸோ ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ஏற்கனவே முன்னாடி உறவுகள் இருந்தது. ஆமாங்க, நான் அந்த மாதிரி ஒருத்தவங்களை விரும்பினேன், அது 5 வருஷம் 6 வருஷம் விரும்பினேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ஏமாந்து போயிட்டேன். ஏன்னா நிறைய கொடுத்துருப்பீங்க. ஏன்னா கப்ஸ் அப்படிங்கும் பொழுது அன்பை கொடுத்து கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க. அவர்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு அன்பை கொடுத்துருக்க மாட்டாங்க, உங்களோட சேர்ந்து கை தட்டி இருக்க மாட்டாங்க. பட் இந்த முறை 5 ஆஃப் கப்ஸுக்கு பிறகு மறுபடியும் 2 ஆஃப் கப்ஸ், அதுவும் கப்ஸ் அப்படிங்கும் பொழுது திங்ஸ் are getting better. ஒரு மனசுக்கு நிறைவு தருது அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே இது பிடிக்கும். இந்த உறவு கண்டிப்பாகவே உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். ஸோ 666 தேவதைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு உறவு வாசிப்பை கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. கடைசியாக 666 தேவதைகள் ஒரு அறிவுரையோ ஆசீர்வாதமோ கொடுக்குறாங்க. 666 தேவதைகள் இந்த உறவு வாசிப்புல குரூப் 1க்கு சொல்லும் அறிவுரை ஆசீர்வாதம் என்ன? 666 தேவதைகள் இந்த உறவு வாசிப்புல குரூப் 1க்கு சொல்லும் அறிவுரை ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறதுல பார்க்கலாம். இங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க. குரூப் 1 இன்னர் சைல்ட் ஹீலிங். அதே தாங்க, நம்ம இதே தான் பார்த்தீங்களா? 5 ஆஃப் கப்ஸ். ஏதேனும் ஏமாந்து போயிருப்பீங்க, மன வருத்தம் இருந்திருக்கும். நான் வந்து <clears throat> உறவுல வந்து ரொம்ப ஏமாந்து போயிட்டேன், கொடுத்து கொடுத்து ஏமாந்து போயிட்டேன், அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாங்க. So inner child healing, you have to heal. Inner child ஹீலிங்க்கும் உங்களுக்கும் இது ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் வந்திருக்கு. ஸோ உங்கள் மனசு தான் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கிறது, உங்களுடைய இதயம், மனசு, இதை குணமடைந்து வா. ஏன்னா அங்கிட்டு உங்களுக்கு நல்ல உறவு ஒன்று அமைய இருக்கு, அது உனக்கு பிடிக்கும், உனக்கு ஏற்றது போல உன்னுடைய அதாவது நல்ல ஒரு பொருத்தம், சோல்மேட் கனெக்ஷன் மாதிரி ஒரு சோல்மேட்டை இருவருமே பிடிக்கும். எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் என்னை பிடிச்சிருக்கு. So but first make sure you have healed your inner child problems. உங்களுக்கு ஏதேனும் மனதளவில் ஏதேனும் அதே தான் குறைகள் இருந்திருக்கு, வருத்தங்கள் இருந்திருக்குன்னா you have to heal. அதை நீங்கள் இருந்து குணமடைந்து மூவ் ஆன் பண்ணணும். Make sure you have moved on from it. So நல்ல ஒரு உறவு வாசிப்பே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் உங்களுக்கு இங்கே இருக்கு. குரூப் 1 வாழ்த்துக்கள். வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 666 தேவதைகள் உறவு வாசிப்புல என்ன சொல்றாங்க உங்களுக்கு அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கலாம். தயவு செய்து ஞாபகத்திலையும் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 666 தேவதைகள் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி என்ன? உறவு வாசிப்புல அவர்கள் என்ன சொல்றாங்க குரூப் 2க்கு? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் 666 தேவதைகள் உறவு வாசிப்புல என்ன செய்தி சொல்றாங்க? 1 2 3. 666 இல்லையா? ஸோ 666 என்ன செய்தி சொல்றாங்க? ட்ரிபிள் பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ். நீங்க ஏற்கனவே கல்லூரியில அல்லது படிக்கிற காலத்துல உங்களுக்கு யாரு மேலேயும் ஏதோ ஒரு க்ரஷ் இருந்திருக்கும். அவர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கும் பொழுது நிறைய மனமிட்டு பேசுங்க. பேசும் பொழுது ஏதோ புதுசா பேசுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப நாளா படிச்சிருந்திருப்பீங்க, அதே தான் அவர்களோட படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப நாளா சந்திக்காம இருந்திருப்பீங்க. திடீர்னு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த சந்திக்கக்கூடிய வாய்ப்புல நீங்கள் இருவருமே பேசுவீங்க. There is a communication. ஒன்று. இரண்டாவது செய்த 666 தேவதைகள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நீங்க ஏற்கனவே ஒரு அதேதான் இது எப்படி இருக்குன்னா, இப்ப நீங்க ஏதேனும் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்க போறீங்க, அல்லது ஒரு புது உத்தியோகத்துக்கு போறீங்க, புது இடம், புது ஆஃபீஸ், புது கல்லூரி, அல்லது மேல் படிப்பு எடுத்து படிக்கிறீங்க. அந்த இடத்துல நீங்க யாரையோ சந்திக்க போறீங்க, அவங்க கிட்ட நீங்க பேச போறீங்க. There is a communication between the both of you அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே சமயத்துல தன்னை வந்து என்னமோ தெரியல, அவங்க வந்து இதுல மறைமுகமான இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, ஒரு டிசிப்ளின் வேணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. குரூப் 2. ஸோ 666 தேவதைகள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டிசிப்ளின் இருக்கணும். அவங்க கிட்ட பேசும்பொழுது வள வள கொல கொல வள வள கொல கொலன்னு பேசிடாத, ஒரு டிசிப்ளின் வேணும். ஒரு அந்த மாதிரியா பேசு. அவங்க எப்படி பேசுறாங்களோ அதுக்கு ஏத்தவாறு பேசு. பட் மேக் ஷுவர் you, எப்படி சொல்றது, you make sure show your true self. உன்னுடைய உண்மையான ஒரு இதை நீ காட்டு, எதையும் மறைக்காத ஒழிக்காத, உண்மையா இருந்து அவங்க கிட்ட பேசு. ஆனா பேசும் பொழுது அதுல ஒரு டிசிப்ளின் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க இங்க முதல் செய்தி.
இரண்டாவது 666 தேவதைகள் என்ன சொல்றாங்க? உறவு வாசிப்பு ஹெர்மிட். ஹெர்மிட் அப்படிங்கும் பொழுது இங்க நீங்க ஏற்கனவே மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கே பயந்துருப்பீங்க போல இருக்கு. ரொம்ப பயப்படுறீங்க, எனக்கு இவங்க கிட்ட பிடிச்சிருக்கு ஆனா எனக்கு பேச பயமா இருக்கு ஒன்று. இரண்டாவது, எனக்கு வந்து <clears throat> அதே தான் பேசணும், மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் குரூப் 2. ஸோ இரண்டு செய்திகள், நீங்க மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறீங்க, தனிமையா இருக்கிறீங்க. இரண்டாவது, மற்றவங்க கிட்ட எனக்கு நிறைய பேசணும்னு எனக்கு ஆசைப்படுறேன், அல்லது இந்த நபர்கிட்ட பேசணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பரவாயில்ல நான் வந்து ஆன்டி சோஷியல்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட பழகவே மாட்டீங்க. ரூமுக்குள்ளே இருந்தால் அப்படியே அந்த ரூமுக்குள்ளேயே இருப்பீங்க, வெளியே போவீங்க, சாப்பிடுவீங்க, தேவையான வேலைகள்லாம் பண்ணிட்டு திருப்பி திருப்பி உங்களுடைய அறைக்குள்ளே வந்துடுவீங்க. ஸோ ரொம்ப பயப்படுறீங்க. பட் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் யாரோ ஒருத்தவங்கிட்ட பேச போகிறீங்க, ஏற்கனவே உங்களுக்கு இந்த நபரை தெரிஞ்சிருக்கும், உங்களுடைய பள்ளி கல்லூரி நாட்களில் உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கும், அல்லது நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடம் புதுசு, அந்த புதுசான இடத்துல நீங்கள் அந்த நபரை சந்தித்து ரெண்டு பேருமே கம்யூனிகேஷன். பட் என்ன ஒரு எச்சரிக்கைனா டிசிப்ளின் வேணும், அல்லது அது உங்களுக்காக இருக்கலாம், அல்லது அந்த நபருக்காக கூட இருக்கலாம். But the hermit is all about be social. வெளியே வா, ஏன் இன்னும் அதுலேயே உட்காந்துருக்க, பேசு அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றாங்க. 666 தேவதைகள் உறவு வாசிப்புல பாருங்க, நைட் ஆஃப் பென்டகிள்ஸ். நீ முயற்சி போட்டாதான் இது நடக்கும், நீ முயற்சி போடலன்னா நடக்காது. அவ்வளவுதான், அவ்வளவுதான் இங்கேயும் சொல்றாங்க. Knight of pentacles, you have to, எப்படி சொல்றது, முயற்சிகள் போடணும். நாம் இப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அவங்க வந்து பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, அப்ப நான் தானே முயற்சிகள் போடணும். அப்ப நான் போய் முயற்சித்து நான் போய் பேசுறேன், அவர்கள் பேசுவாங்களான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தா கண்டிப்பாக பேசுவாங்க. ஏன்னா கம்யூனிகேஷன் முதல் செய்தியே சொல்லப்பட்டிருக்கு. ஆரம்பிக்கும் பொழுதும் பென்டகல்ஸ், உங்களுக்கு முடிக்கும் பொழுதும் பென்டகல்ஸ் அப்படிங்கும் பொழுது டேக் ஸ்லோ, டேக் டைம் அப்படின்னு சொல்றாங்க. அவசரப்பற்றாத. அதனால தான் ஒருவேளை டிசிப்ளின் வேணும் பேச்சில், அவசரப்பற்றாத, பொறுமையா போ, அதுலயும் அவசரப்பற்றாத, பொறுமை. So hermit is all about think before you act அப்படின்னு சொல்றாங்க. திங்க் பிஃபோர் you ஆக்ட்னா செயல்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட போய் பேச போறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் முன்னோக்கி எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு மொதல் அவசரப்பட்டு சொல்றாத, மொதல் நல்லா ஒரு நட்பாயிரு. ஏன்னா பேஜ் அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு ஆரம்ப கட்டம் தான். அப்ப ஆரம்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு இடம் கொடு, புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடு, நிறைய கேள்விகள் கேளு, அந்த மாதிரி தான் இங்கேயும் சொல்ல. ஸோ நீங்க தான் அந்த முயற்சிகளை போடணும். இந்த முயற்சிகள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் உங்ககிட்ட பேசுவாங்க. So you have to come out of that anti social energy. நீங்கள் கொஞ்சம் சோஷியலைஸாக இருங்க, மற்றவர்கள்கிட்டையும் பழகுங்க. அந்த பழகுறதுனால கூட யாரேனும் உங்ககிட்ட வந்து பிடிச்சி வந்து பேசுறது, அல்லது அந்த பழகுறதுனால அந்த ஒரு விஷயத்தினால உங்களுக்கு யாரேனும் பிடிக்கும், அப்ப அதையும் இங்க சொல்றாங்க. ஸோ இதுதான் இங்க சொல்றாங்க குரூப் 2. கடைசியாக பிரபஞ்சம்.
என்ன சொல்றாங்க, அவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன? 666 தேவதைகள் உறவு வாசிப்புல பிரபஞ்சம் ஒரு செய்தி. என்ன அந்த செய்தி? பிரபஞ்சம் இங்க ஒரு செய்தி சொல்றாங்க, ஒரு ஆசீர்வாதம், ஒரு அறிவுரை பிரபஞ்சமும் உங்களுக்கு இங்க கொடுக்குறாங்க. பார்க்கலாம் அவர்களுடைய அறிவுரை என்ன, ஆசீர்வாதம் என்ன. குரூப் 2 666 தேவதை உறவு வாசிப்பு. வாவ், ட்ரஸ்ட் the universe, நம்பு அப்படிங்கிறாங்க. பிரபஞ்சத்தை நம்பு, ஒன்ன நம்பு, எடுத்து செய். அதாவது because Knight of Pentacles is about நீங்க தான் முயற்சிக்கணும். ஸோ நம்பி எடுத்து வை. இப்போ உனக்கானது எதுவோ உங்களுக்கு இருக்குங்கிறது தான் இங்கேயும் சொல்றாங்க. இப்போ உங்களுக்கானது எதுவோ இங்க இருக்கு, நீ தான் முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணி பேசு, மற்றவங்களோட நிறைய பேசு. அதன் மூலியமாக யாரேனும் உங்களை நோக்கி வந்து எனக்கு ஏதோ நீங்க மற்றவங்களை விட நீங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான அழகான உறவும் இங்க அமையும். So something new is coming, ஒரு கம்யூனிகேஷன் நடக்குது. Don't be anti social, trust the universe அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. குரூப் 2 வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 666 தேவதைகள் உங்களுக்கு உறவு வாசிப்புல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செய்து ஞாபகத்துல இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. 666 தேவதைகள் உறவு வாசிப்புல குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் என்ன சொல்றாங்க? 666 தேவதைகள் உறவு வாசிப்புல குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? என்ன செய்தி? வாவ், முதல் செய்தியை அவர்களே பறந்து வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. குரூப் 3 அவர்கள் சொல்லும் செய்தி என்ன? குரூப் 3 666 தேவதைகள் உறவு வாசிப்புல முதல் செய்தியா அவங்களே கொடுத்திருந்தாங்க இல்லையா? த ஹேங்ட் மேன், பொறுமை, சேஞ்ச் your perspective அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய நோக்கத்தை கொஞ்சம் மாத்து, ஏன் நீ வந்து இது இப்படித்தான் இருக்கணும் பிடிவாதம் பிடிக்கிற அப்படின்னு ஒரு செய்தி உங்களுக்கு சொல்றாங்க. பிடிவாதம் பிடிக்காத, எதுலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாமே அப்படிங்கிற ஒரு செய்தி. பிடிவாதம் தான் பிடிப்பேன், நான் விட்டு கொடுத்து போக மாட்டேன்னா தென் ஸ்டாப், பாஸ் பண்ணிக்க. உறவு அப்படின்னு வரும்பொழுது ஸ்டாப் பண்ணிக்க, பாஸ் பண்ணிக்க. நீ எப்போ தயாரா இருக்க, விட்டு கொடுக்க தயாரா இருக்க, உன்னுடைய பெர்ஸ்பெக்டிவை மாற்ற நீ எப்போ தயாரா இருக்க, பிடிவாத குணத்தையும் நிப்பாட்ட தயாரா இருக்க, கொஞ்சம் குறைச்சிக்க தயாரா இருக்கியோ, அப்பொழுது இந்த உறவு அப்படிங்கிற உன்னுடைய வாழ்க்கையில அப்போ நீ நகர்த்த ஆரம்பி அப்படிங்கிறத சொல்றாங்க. அல்லது உங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர்கள் யாரோ ஒருத்தவங்க உங்களை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறதும் நிறுத்தி வச்சிருக்கிறதும் அந்த மாதிரியான ஒரு செய்தியும் சொல்றாங்க. ஸோ இரண்டு செய்திகள் சொல்றாங்க, நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து 666 தேவதைகள் என்ன சொல்றாங்க. த சேரியட், அப்ப நிறுத்தி வைக்கப்பட்ட சில விஷயங்கள் நகர ஆரம்பிக்க போகுது. The chariot, something is about to move. ஒரு மூவ், இப்போதான் சில விஷயங்கள் நகருது. அப்போ உங்களுடைய பிடிவாத குணங்கள், உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் எல்லாமே இப்போ மாறுது, மாறி இருக்கு. மாறின பிறகு நீங்க கொஞ்சம் இப்பொழுது முன்னோக்கி போறீங்க, முன்னோக்கி எனக்கு இப்போ உறவு வேணும், எனக்குன்னு ஒரு பார்ட்னர் வேணும்னு எடுத்து செய்யல. அதுதான் அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இரண்டாவது செய்தி என்ன சொல்றாங்கன்னா, யாராவது உங்களை பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க, உங்களை பிளாக் பண்ணியிருக்காங்க, ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னா இப்பொழுது அவர்களும் உங்ககிட்ட வந்து ஏதேனும் பேசுறதுக்கு முயற்சிகள் எடுப்பாங்க. ஏன்னா chariot is all about a movement. But அவங்க வந்து பேசுறது கூட ஏதோ குழப்பிக்கிட்டு தான் வர்றாங்க. என்ன பேச போறோம், என்ன பண்ண போறோம்னு தெரியல, ஆனால் நான் போய் பேச போறேன். இது நீங்களா கூட இருக்கலாம். நானும் ஆமாங்க நான் நிறுத்தி தான் வச்சுருந்தேன், ஆனால் நான் என்ன பேச போகிறேன், என் வாழ்க்கையில் இப்போ எனக்கு என்ன தேவை, என்னுடைய பார்ட்னர் எனக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியல. So I am just going with the flow அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படியே போய்கிட்டு இருக்கேன், பார்ப்போம் எனக்கானது எது வருமா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். மூன்றா, வாவ், அதன் பிறகு உங்களுக்கு கல்யாணமே நடக்குது. குரூப் 3 கல்யாண கார்டே வந்துருச்சு. குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தி. நீங்க ஏதேனும் திருமணம் வந்து ஒருவேளை நீங்க உங்களுடைய சொந்த ஊர்ல நடந்தாலும் நீங்க வாழ போற வாழ்க்கை வெளியூர்ல நடக்கும், அல்லது கல்யாணமே வெளியூர்ல நடக்கும், நீங்க வாழ போற வாழ்க்கையும் வெளியூர்ல தான் நடக்கும், வெளியூர்ல தான் நீங்க இருப்பீங்க உங்களுடைய பார்ட்னரோட. ஸோ அதே தான் நீங்கள் நிறுத்தி வச்சிருப்பீங்க, அதாவது பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் அவங்களும் வந்து உங்ககிட்ட பேச போகிறாங்க. அதன் பிறகு இங்கே திருமணம் நடக்க இருக்கு. அதே சமயத்தில் நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்க, எனக்கு கல்யாணம் உறவுனா ஒன்றும் வேண்டான்னு நிறுத்தி வச்சிருப்பீங்க, பிடிவாதமாக இருந்திருப்பீங்க. பட் இந்த முறை நீங்களும் நகர ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கான பொருத்தம் ஒன்று அமையும். இது திருமணம் வரைக்கும் கண்டிப்பாக போகுது. என்ன Four of Wands is a marriage card, coming together, harmony அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு ரெண்டு பேருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கும். இது எப்படி இருக்குன்னா இரண்டு வீட்டாருமே சரி சொல்லுவாங்க, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. ஸோ இரண்டு வீட்டார்களும் ஒத்துழைப்போடு இந்த திருமணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ 666 தேவதைகளே உங்களுக்கு என்ன சொல்லலாம், கடைசியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள் குரூப் 3. சரி, பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? பிரபஞ்சம் வந்து தேவதைகள் சொல்லியிருக்கிறாங்க, நீங்களா ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க, யாரோ பிளாக் பண்ணியிருக்காங்க, நகர போகுது, அப்புறம் திருமணம் நடக்குது, வெளியூருக்கு போறீங்க, வெளியூர்ல ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்குது, வெளியூர்ல போய் செட்டில் பண்ண போறீங்க, அல்லது ஒரு சில பேருக்கு வெளியூர்ல இருந்து பொண்ணோ அல்லது வெளியூர்ல இருந்து மாப்பிள்ளையோ ஒன்று அமையறாங்க அப்படிங்கிற மாதிரியான அற்புதமான ஒரு செய்தி 666 கொடுத்துருக்குறாங்க. பிரபஞ்சம் அவர்களுடைய ஆசீர்வாதம் அறிவுரை என்ன? குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்கள் 666 தேவதைகள் உறவு வாசிப்புல பிரபஞ்சத்தோட அறிவுரை ஆசீர்வாதம் என்ன? அவர்களையும் நம்ம கேட்டுப்போம், அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 3 சரண்டர். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்களே வந்து நம்மளே சொன்னது போல you just going with the flow. நான் அப்படியே சரண்டர் அடைஞ்சிட்டேங்க, நான் அப்படியே நுப்பாட்டுனதெல்லாம் உண்மைதான், நான் பிடிவாதமாக இருந்தது உண்மைதான், என்னை வந்து அவங்க பிளாக் பண்ணியிருந்தாங்க, ஸோ எனக்கு தெரியல, I surrender, I completely surrender. So நீங்கள் அப்படியே இந்த சேரியட் மாதிரி அப்படியே ஒரு ஃப்ளோவில் போறீங்க. ஏன்னா ஒரு குழப்பம் இருந்திருக்கும்.
எனக்குன்னா அமையுமா அமையாதா என்னமோ போங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. பட் நீங்க சரண்டர் ஆகியிருக்கீங்க உங்களுக்கே தெரியாம அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா அங்கிட்டு உங்களுக்கானது ஒரு விஷயம் அமைய இருக்குது, திருமணம் வரைக்கும் போகுது. நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டோம். So surrender is all about you going with the flow. அப்போ அந்த ஃப்ளோவோட போனீங்கன்னா உங்களுக்கானது எதுவோ அமைய இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு இரண்டு வீட்டாருமே சம்மதத்தோடு இந்த திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. கடைசி ஒரு செய்தி, சரண்டரும் வந்து என்ன ஒரு விஷயம்னா பிரபஞ்சமே உங்களுக்கு இதை அமைச்சு கொடுக்குற மாதிரி தான். ஏன்னா சரண்டர் பண்ணிட்டோம்னா we can't act independently. அவர்களுடைய அறிவுரை, அவர்களுடைய ஆலோசனை, பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தோட தான் இது கண்டிப்பாக நடக்கும். குரூப் 3 வாழ்த்துக்கள். குரூப் 3, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.